வணக்கம் நேயர்களே, உங்களை Dear Bhoomi யின் ஜிகே வித் மதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன வீடியோல பாரத ரத்னா விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர் யாருன்னு கேட்டிருந்தேன். அதற்கான பதில் சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர் தான் 2014வது ஆண்டு பாரத ரத்னா அவார்டு வாங்கியிருக்காரு. இதுல இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட், பாரத ரத்னா விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர். இரண்டாவது, மிக இளம் வயதுல விருதை பெற்றவர் என்கிற பெருமையும் சச்சின் டெண்டுல்கருக்கு இருக்கு. சரி நேயர்களே, ஜனவரி 3ல கொண்டாடப்படுற முக்கிய தினங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதா சர்வதேச மன உடல்நல தினம், ஆங்கிலத்துல International Mind Body Wellness Day, ஜனவரி 3ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. நேயர்களே, நம்முடைய மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்காக நினைவாற்றல், உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு மற்றும் மன அழுத்தத்தை குறைத்தல் போன்ற நம்முடைய சுய கவனிப்பை ஊக்குவிக்கும் நாளா இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒரு விண்கலத்தை பத்தி நேயர்களே. சாங் இ 4. இந்த விண்கலம் சீனாவுக்கு சொந்தமானது. இந்த விண்கலம் ஆளில்லா ரோபோ விண்கலமாகும். இந்த விண்கலத்தோட சிறப்பு என்ன தெரியுமா நேயர்களே? நிலாவுல இதுவரைக்கும் யாருமே ஆராயப்படாத இரண்டு பக்கத்துல தரையிறங்கிய முதல் விண்கலம்ங்கிற சிறப்பு சாங் இ 4க்கு இருக்கு. விண்கலம் ஜனவரி 3, 2019ல வெற்றிகரமா தரையிறங்கி நிலவின் எதிர்பக்கத்தை ஆய்வு செஞ்சுச்சு. அடுத்ததா தேசிய சாக்லேட் மூடப்பட்ட செர்ரி தினம், ஆங்கிலத்துல National Chocolate Covered Cherry Day, ஜனவரி 3ஆம் தேதி கொண்டாடப்படுது. விடுமுறைக்கு பிறகு புதிய ஆண்டு தொடக்கத்துல இனிப்பு சுவையோட கொண்டாடும் தினமாக சாக்லேட் மூடப்பட்ட செர்ரி தினம் கொண்டாடப்படுது. அடுத்ததா நாம பார்க்க போறது தேசிய குடிநீர் வைக்கோல் தினம், ஆங்கிலத்துல நேஷனல் ட்ரிங்கிங் ஸ்ட்ரா டே, ஜனவரி 3ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், அது என்ன வைக்கோல்னு சொல்றீங்க அப்படின்னு. நாம ஜூஸ் குடிக்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் சில நேரம் ஸ்ட்ரா யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஸ்ட்ராவை தான் தமிழ்ல வைக்கோல்னு சொல்றாங்க. வைக்கோலுக்கான காப்புரிமையை யார் வாங்குனாங்கன்னு தெரியுமா? Marvin C Stone. இவரு 1888வது ஆண்டு ஸ்ட்ராவுக்கான காப்புரிமையை வாங்கினாரு. இந்த இடத்துல ஒரு ஜிகே சொல்றேன். வளைக்கும் வைக்கோலை கண்டுபிடித்தவர் யார் தெரியுமா? வளைக்கும் வைக்கோல்னா பிளெக்சிபிள் ஸ்ட்ரா. பிளெக்சிபிள் ஸ்ட்ராவை கண்டுபிடிச்சவர் ஜோசப் பி ஃப்ரீட்மேன். அடுத்ததா நம்ம இந்திய நாட்டுல இந்திய சமுதாய மறுமலர்ச்சியாளரான சாவித்திரிபாய் பூலே ஜனவரி 3, 1831ஆம் வருடம் பிறந்தாங்க. சாவித்திரிபாய் பூலே சமூக சீர்திருத்தவாதி மட்டும் இல்ல, கவிஞரும் ஆவாங்க. என்னங்க ஆச்சரியமா இருக்கா? இந்தியாவோட முதல் பெண் ஆசிரியரும் சாவித்திரிபாய் பூலே தான். பெண்களின் கல்விக்காக பூனாவுக்கு அருகில பிடவாடா பகுதியில 1848வது ஆண்டு முதல் பள்ளியை நிறுவினாங்க.
இவங்க கணவர் ஜோதிராவ் பூலேவோட இணைந்து கல்விக்காக சிறப்பாக பணியாற்றியதுனால மகாராஷ்டிரா அரசு சாவித்ரிபாய் பூலே பெயர்ல விருதுன்னு ஏற்படுத்துனுச்சு. 2015ல பூனே பல்கலைக்கழகம் சாவித்திரிபாய் பூலே பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்டது. 1998ல இந்திய அஞ்சல் துறை சாவித்திரிபாய் பூலே நினைவாக அஞ்சல் தலை வெளியிட்டு இருக்காங்க. பெண் கல்விக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு பாத்துக்கோங்க நேயர்களே. ஜனவரி-3 அன்னைக்கு மகாயான புத்தாண்டு கொண்டாடப்படுது. புத்தர் புத்த மதத்தை தோற்றுவித்தாருன்னு நமக்கு தெரியும். பின்னாடி புத்த மதம் மகாயானம், ஹீனயானம்னு இரண்டு பிரிவா பிரிஞ்சுது. ஒரு பிரிவான மகாயானத்தோட புத்தாண்டு தினம் ஜனவரி-3ல கொண்டாடப்படுது. ஒரு சில நேரங்கள்ல தேதி மாறலாம். நேர்களே, இன்னைக்கு இன்னொரு முக்கியமான நாள். ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட பெண் சிங்கத்துக்கு பிறந்த நாள். அந்த பெண் சிங்கம் யாருன்னு தானே யோசிக்கிறீங்க? வேற யாரு, நம்ம வேலு நாச்சியார் தான். இவங்க பிறந்த நாள் ஜனவரி-3 1730. ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய பெண்ணுன்னு போற்றப்படுறாங்க. இவங்களோட புனை பெயர் என்ன தெரியுமா? வீரமங்கை, அதாவது தைரியமான பெண்ணுன்னு அர்த்தம். இவங்க வாள்வீச்சு, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் போன்ற கலைகள்ல சிறப்பு பயிற்சி பெற்றிருக்காங்க. இவங்களுக்கு தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இது மாதிரியான பல மொழியியல் புலமை பெற்று இருக்காங்க. கணவர் முத்துவடுகநாதர், மகள் வெள்ளச்சி நாச்சியார். ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சிவகங்கையை மீட்ட பெண் சிங்கத்துக்கு என்னைக்குமே வரலாற்றில் இடம் உண்டு. அடுத்ததா ஜனவரி-3 தமிழக பாளையக்காரர் ஒருவரின் பிறந்த நாள். என்ன நேயர்களே, கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதேதான், நம்ம பெருமை மிகு வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். 18ஆம் நூற்றாண்டுல பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட கட்டபொம்மன் ஆங்கிலேயருக்கு வரி செலுத்த மறுத்து புரட்சி செஞ்சாரு. ஆங்கிலேயருக்கு வரி செலுத்த மறுப்பு, ஆங்கிலேய அடக்குமுறைக்கு எதிர்ப்பு போன்ற காரணங்களால தூக்கில இடப்பட்டாரு. சரி நேயர்களே, குவிஸ் டைம் வந்தாச்சு. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள் எது? சரி நேயர்களே, விடைய கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுக்கு என்னுடைய தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழுக்கு டியர் தமிழ் சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு முக்கியமான தகவலோட பார்க்கலாம். பாய் நேயர்களே.